ஓகேங்க. அப்போ நம்ம எந்த இடத்துல டிராக்டர் வந்து எடுத்தீங்க கரெக்டாக எக்ஸாக்டாக வந்து போயிட்டு?
மகாலட்சுமி, விழுப்புரம் மகாலட்சுமியில் நான் எடுத்தேன். இந்த வண்டி நல்லா போகும், டீசல் கன்சூம் கொடுக்கும், நல்லா மூவிங் தரும். எனக்கு இந்த வண்டி RS அப்படியே மொத்த நெல் பூரா சேர்த்து 23 லட்ச ரூபா வந்ததுங்க ஐயா.
20.
5 லிட்டரு டீசல் இருந்தால் இங்கே ஒரு மணி நேரம் வரைக்கும் ரன்னிங் போயினே இருக்கலாம்.
ம் ம் எம்எஃப் வந்து எடுக்க போகிறாங்க. அவங்களுக்கு எடுக்கணும்னு நினச்சா என்ன ஒரு வார்த்தை சொல்லுவீங்க? இதை சொல்லி எடுக்கலான்னு சொன்னேன்.
தாராளமாக போய் எடுக்கலாம்.
ஐயா வணக்கம் ஐயா.
வணக்கம் ஐயா.
உங்கள் ஊர் ஐயா?
எங்கள் வீடு வந்து விழுப்புரம் மாவட்டம் செஞ்சி தாலுக்கா கவரை கிராமம்.
ஓகேங்க ஐயா. உங்கள் பேர்?
என் பேர் சேட்டு.
சரிங்க. இப்போ நம்ம பின்னாடி பார்க்குறோம் அந்த ஹார்வெஸ்டரு, அது எத்தனை வருஷமாக யூஸ் பண்ணிட்டு இருக்கீங்க ஐயா?
ஆமாங்க ஐயா. அது இப்போ தாங்க ஐயா நான் வாங்கிக்கிறேன் புதுசாக.
ஓகே. இப்போ எம்எஃப் எவ்வளோ பிராண்ட் இருக்குது? நம்ம எம்எஃப் அதாவது masseyferguson அந்த வண்டி சூஸ் பண்ண காரணம் என்ன ஐயா?
இந்த வண்டி நல்லா போகும், டீசல் கன்சூம் கொடுக்கும், நல்லா மூவிங் தரும்.
ம் ஓகே. இப்போ நம்ம வச்சிருக்க அந்த வண்டி எத்தனை ஹார்ஸ் பவர் சேர்ந்தது?
இப்போ நான் எடுத்துக்கிற வண்டி வந்து 58 ஹார்ஸ் பவர் சேர்ந்தது.
ம் ஓகே. இப்போ மற்ற கம்பைன் ஹார்வெஸ்டருக்கும் உங்களுக்கும் ஒரு சிறப்பு அம்சங்கள் அந்த வண்டி வந்து எடுத்திருக்கீங்க.
ஆமாம்.
மற்ற வண்டி இல்லாததுக்கு இந்த வண்டியில் என்ன உங்களுக்கு பிடிச்சிருக்கு?
எனக்கு இந்த வண்டி என்ன பிடிச்சிருக்குங்கன்னா நல்ல மைலேஜ் கொடுக்கும், டீசல் கன்சூஷனு, மைலேஜு நல்லா மூவிங், நல்லா வந்து ஸ்பீடாக போகும்.
ம்
எப்படியாப்பட்ட சேராக இருந்தாலும் நல்லா போகும் வண்டி, நல்லா போகும், திணறாத போகும்.
ஓகேங்க. எப்போ கரெக்டாக எக்ஸாக்டாக டிராக்டர் வந்து வாங்குனீங்க?
இந்த வண்டி வாங்கி நான் ஒரு மாதத்துக்கு மேலே ஆகிடுச்சிங்க ஐயா.
சரிங்க ஐயா. வாங்கும் போது இந்த வண்டியோட ரேட் என்னங்க ஐயா இருந்துச்சு? எல்லாமே சேர்த்து உங்களுக்கு வந்து வந்துச்சு
எனக்கு இந்த வண்டி RS அப்படியே மொத்த நெல் பூரா சேர்த்து 23 லட்ச ரூபா வந்ததுங்க ஐயா.
23 லட்ச ரூபாய்யா. சரி, இந்த வண்டி வாங்கியிருக்கீங்க. வாங்கி என்னென்ன வேலைக்கு இதை பயன்படுத்துறீங்க பெரும்பாலும்?
இந்த வண்டி வந்து நெல் அறுக்கிற மட்டும் தான் பயன்படுத்துவோம்.
ஓகே.
நெல் அறுக்கலாம், வேறு எதனா மக்காச்சோளம், கோதுமை இது மாதிரி இருந்தால் பயிர் இருந்தாலும் அறுக்கலாம்.
சரிங்கய்யா. இப்போ வண்டி வந்து நம்ம வந்து ஓட்டிகிட்டு இருக்கோம். ஆன் ரோட்டில் நமக்கு அதாவது எதுவுமே இல்லாமல் ரோட்டில் போகிறப்ப, ஆன் ரோட வெளியே போகிறப்ப எவ்வளோ மைலேஜ் தருது? ப்ளஸ் இந்த மாதிரி நெல் இருக்கிறப்ப அதோட மைலேஜ் வந்து என்ன நமக்கு கிடைக்குதுங்க ஐயா?
நெல் அறுக்கிறதுக்கு வந்து வெளியில் நம்ம ரோட்டு மேலே ஓட்டினோம்னா 5 லிட்டரு டீசல் இருந்தால் இங்கே ஒரு மணி நேரம் வரைக்கும் ரன்னிங் போயினே இருக்கலாம்.
ம் ம் ம்
அதே நீங்கள் இப்போ இதில் ஓட்டுறீங்கன்னா ஒரு 6 லிட்ரு, 1 லிட்டரு தான் வித்தியாசம் வரும்.
ம் ம்
ரன்னிங்க்கும் நம்ம நெல் அறுக்கிறதுக்கும் 1 லிட்டரு வித்தியாசம், முன்ன பின்ன வித்தியாசம் வரும், அவ்வளோதான்.
ம் சரிங்க ஐயா. ஒரு ஏக்கருக்கு நம்ம எவ்வளோ வந்து டீசல் வந்து சாப்பிடுது வண்டி வந்து?
6 லிட்ரு
6 லிட்டர் சாப்பிடுது. சரி, இப்போ நம்ம ஒரு ஏக்கர் வந்து எவ்வளோ நேரத்தில் முடிக்குது நம்ம வண்டி வந்து?
55 நிமிஷம் முடிச்சிடுவோம்.
ஒரு ஏக்கர்.
50 விட்டு 55 நிமிஷம் முடிச்சிடுவோம்.
ஓகே. இந்த நெல் மணி வந்து இழக்கிறது அந்த மாதிரி பிரச்சனை ஏதாவது அதெல்லாம்?
அதான் எதுவுமே ஒரே ஒரு மணி நெல் கூட கீசு இருந்தால் வாய்ப்பே கிடையாது.
ம் ம்
அருமையான பொட்டி, அருமையான இன்ஜின்.
ஓகேங்க. அப்போ நம்ம எந்த இடத்துல டிராக்டர் வந்து எடுத்தீங்க கரெக்டாக எக்ஸாக்டாக வந்து போயிட்டு?
மகாலட்சுமி, விழுப்புரம் மகாலட்சுமியில் நான் எடுத்தேன்.
சரிங்க. அப்போ வண்டி எடுத்துருக்கீங்க, சர்வீஸு மற்றபடி உங்களுக்கு டெலிவரி அதெல்லாமே எப்படி உங்களுக்கு இருந்துச்சு?
எல்லாமே மகாலட்சுமியில் தான் எனக்கு கொடுத்தாங்க. பூராமே வர வச்சு டெலிவரி பூரா மகாலட்சுமியில் தான் கொடுத்தாங்க.
ம்
எங்களுக்கு எந்த கஷ்டமும் தரல, அவங்களே பூரா பண்ணி எங்களுக்கு வண்டி கொடுத்தாங்க.
ம் ஓகேங்க ஐயா. ஸோ இந்த வண்டியில் இருக்க நிறைய குறை அந்த மாதிரி ஏதாவது இருக்குங்களா? இப்போ எடுத்து ஒரு மாதம் ஆயிருக்கு.
எந்த குறையும் இது வரைக்கும் இல்லை.
எந்த குறையும் இது வரைக்கும் இல்லை.
சரிங்கய்யா. இந்த வண்டியை பற்றி சொல்லணும் ஒரே வார்த்தையில் என்னன்னு சொல்லுவீங்க?
இப்போ இருக்கிற விவசாயத்துக்கு டீசல் இப்போ இருக்கிற டீசல் விலைவாசிக்கு டீசல் கன்சியூஷனுக்கு ஏற்ற வண்டி.
ம். சரிங்கய்யா. ஃப்யூச்சரில் இந்த எம்எஃப் டிராக்டர் ஏதாவது எடுக்க ஏதாவது ஆசை இருக்குங்களா உங்களுக்கு?
நான் வந்து இப்போ எம்எஃப் வந்து இப்போ இன்றைக்கி இல்லை நேற்று இல்லை, நான் 20 வருஷமாக எம்எஃப் தான் யூஸ் பண்ணிக்கிறேன்.
ம்.
இந்த வண்டியில் எனக்கு 241 எம்எஃப்பும் வீட்டில் இருக்குது.
ஆ.
அது லொட்டட்டுக்கு மட்டும் உபயோகப்படுத்துவேன்.
சரிங்கய்யா.
இது ஆர்எஸ் வந்து நல்லா இருக்க, அது லொட்டட்டு ஓட்ட.
ஓகேங்கய்யா. இப்போ நம்மக்கிட்ட வந்து யாருன்னா வந்து எம்எஃப் வந்து எடுக்க போகிறாங்க, அவங்களுக்கு எடுக்கணும்னு நினச்சா என்ன ஒரு வார்த்தை சொல்லுவீங்க? இதை சொல்லி எடுக்கலான்னு சொன்னீங்க.
தாராளமாக போய் எடுக்கலாம். உங்களுக்கு எந்த சந்தேகமும் நீங்கள் யாரும் கேட்கணும், நிலைக்க போய் நீங்கள் மாட்டில் வண்டி கொடுங்க சொல்லிட்டு கம்பெனிலே போய் கேட்கலாம்.
சரிங்கய்யா. கடைசியாக வந்து நம்ம சேனலுக்கு வந்து பாருங்க அப்படின்னு நன்றி சொல்லிட்டு முடிச்சுக்கலாம் ஐயா. நன்றி.
நீங்கள் நாங்கள் இப்போ பேச வந்து இந்த சேனலை வந்து பாருங்கள். விவசாய பெருமக்கள் அனைவருக்கும் எங்கள் நன்றி.